ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சகஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இன்றைய தினம் இரநூத்தி ஐம்பத்தி இரண்டாவது நாமாவளியாக ஓம் கணானந்தாய நமஹ. முருகப்பெருமான ஆனந்த கட்டியாய் இருமடங்கு ஆனந்தமே வடிவமாக இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. கன அப்படின்னா கனத்தை, அதாவது நம்ம இதாக இருக்குன்னு சொல்கிறோமா, திடமானதாக இருக்குன்னு, தடிமனானது இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி அர்த்தங்களை கொடுக்கும். அதே சமயத்தில் சுபமான அப்படின்னு அர்த்தம். அதாவது பல்வேறு விதமான ஆனந்தங்கள் இந்த பிரபஞ்சத்தில் இறைவனால் படைக்கப்பட்டது. அதில் ஆனந்தம், மிகப்பெரிய ஆனந்தம், அந்த ஆனந்த வடிவமாகவே இறைவன் இருக்கார். கணம்னா பொதுவாக இரும்புக்கும் அர்த்தம் உண்டு. அந்த இரும்பு எப்படி ஒரு திடமாக இருக்குது, அது மாதிரி ஆனந்தத்துலேயும் ஆனந்த கட்டி மாதிரி இருப்பாராம். அதை அனுபவித்து அந்த அனுபூதிமான்களெல்லாம் இறைவனை அப்படி வர்ணிக்கிறார். கனஹா அப்படின்னாலும் ஒரு எண்ணெய் அதாலே இரண்டு முறை பெருக்கிறதால வரக்கூடிய அந்த முறைக்கு பேர் கணம்னு பேர். அப்போ அது மாதிரி ஒரு ஆனந்தத்தை அனுபவிக்க அனுபவிக்க அது பல மடங்கு ஆனந்தமாக அதிகமாச்சுட்டே போகும். இரு மடங்கு ஆனந்தம்னு சொல்கிறா இல்லையா, அது மாதிரி முருகப்பெருமானுடைய வழிபாடு, முருகனுடைய அருள் ஆனந்த கட்டியாக பல மடங்கு ஆனந்தமாக நமக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட அந்த ஆனந்த கட்டியாக இருப்பவர் முருகப்பெருமான்றது இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் கணானந்தாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.